திருப்பாவை பாசுரம் இருபத்தி எட்டு. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றுமில்லாத ஆயகுலத்து உந்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவில் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். இப்பாசுரத்தின் பொருள், குறையொன்றும் இல்லாத கோவிந்தான்னு கோவிந்தனை சொல்லி நாங்கள் பிறந்த இந்த ஆயக்குளத்தில் நீ பிறந்திருக்கிறது நாங்கள் பண்ணின பெரும் புண்ணியம். உன் மேலே இருக்கிற அன்புனால உன்னை ஒருமையில் நாங்கள் அழைச்சிருக்கோம், கோபம் கொள்ளாமல் உன்னுடைய அருளை எங்களுக்கு தர வேண்டும் அப்படின்னு ஸ்ரீ ஆண்டாள் கேட்குறாங்க. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், பசுக்களை மேய்ப்போம், ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், அறிவொன்றும் இல்லாத ஆய குலத்து, வேற எந்த அறிவும் எங்களுக்கு கிடையாது, உந்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாம் உடையோம். இந்த ஆய குலத்துல நீ பிறந்திருக்கிறது நாங்க பண்ணின பெரும் புண்ணியம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, எந்த குறையும் இல்லாத கோவிந்தனே உந்தன்னோடு உறவில் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோட நாங்க வச்சிட்டு இருக்கிற இந்த உறவை யாராலும் அழிக்க முடியாது. அறியாத பிள்ளைகளோ, ஒன்றும் தெரியாத சின்ன பிள்ளைங்க நாங்க, அன்பினால் உந்தன்னை உம்மேல வச்சிருக்கிற அன்புனால சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. உன்னை பேர் சொல்லி ஒருமையில அழைச்சிருக்கோம், எங்கள் மீது கோபம் கொள்ளாதே இறைவா கோவிந்தா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். உன்னுடைய அருளை எங்களுக்கு தர வேண்டும் கோவிந்தா அப்படின்னு ஸ்ரீ ஆண்டாள் கேட்குறாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.